வாழ்வும் போராட்டமும். சிறைக்குள் ஈழத்து தமிழரும் கர்ணனும். வாழும் காலத்தில் சாதி, மத, வர்க்க எதிரிகளை எதிர்த்து சமரசமின்றி போராடி வீரச் சாவை தழுவிக்கொண்ட மாவீரர் பொட்டல்காடு கர்ணனின் வீரஞ்செறிந்த போராட்ட வாழ்வும் அதன் வரலாறும் 20 ஆண்டு காலமாக இருட்டடிப்பு செய்யப்பட்டுள்ளது. வரலாற்று உண்மைகளை இருட்டடிப்பு செய்வதையே வாழ்வியல் பண்பாகவும் அரசியல் நிலைப்பாடாகவும் வரித்துக் கொண்ட பிழைப்புவாத கும்பல்கள் வரலாற்றின் சாபக்கேடுகள். சாபக்கேடுகளிலிருந்து சமூகத்தையும் அதன் அரசியல் எதிர்காலத்தையும் மீட்டெடுக்க வேண்டுமெனில் உண்மைகளின் வெளிச்சத்தில் வரலாற்றையும் வரலாற்றின் வெளிச்சத்தில் உண்மைகளையும் தேடிக் கண்டறிய முன்வர வேண்டும். சாதி, மதம் பாகுபாடுகள் அதிகமாக இருக்கும் பாளையங்கோட்டை மத்திய சிறைக்குள் உறவுகளாலும் சமூகத்தாலும் சட்டத்தாலும் கைவிடப்பட்டு வக்கில் வைத்து வழக்கை நடத்துவதற்கு வழியில்லாமல் காலத்தால் துருவேறிய கம்பிகளுக்குப் பின்னால் உணர்வுகள் மரத்து உள்ளம் நொறுங்கிக் கிடந்த சிறைவாசிகள் பலருடைய வாழ்க்கையை மீட்டுக் கொடுத்தவர் மாவீரர் கர்ணன். உணர்ச்சி வேகத்தில் வம்பு வழக்குகளில் சிக்கிச் சிறைப்பட்டு வாழ்க்கையை தொலைத்து சாதி சனங்களால் புறக்கணிக்கப்பட்டு சமூகத்தின் கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாகி மனிதத் தன்மையை இழந்து மனம் போன போக்கில் உழன்று கொண்டிருந்த சிறைவாசிகளை சாதி கடந்து, மதம் கடந்து, இனம் கடந்து, வர்க்கம் கடந்து சக மனிதர்களாக ஏற்பதற்கும் புரிந்து கொள்வதற்கும் நிறையவே பக்குவப்பட்டிருக்க வேண்டும்.
திக்கற்றவர்களுக்கு தெய்வம் துணை என்பது போல சிறைவாசிகள் பலருக்கு மாவீரர் கர்ணன் உற்றதுணையாக இருந்து உதவிகள் பல செய்து சிறை கடந்த சுதந்திர காற்றை சுவாசிக்க வைத்த நிகழ்வுகளை பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம். நம்முடைய மாவீரர் எந்த நொடியிலும் பலம் வாய்ந்த வர்க்க எதிரிகளால் கொன்னொழிக்கப்படலாம் அல்லது காவல்துறை மூலமாக கதை முடிக்கப்படலாம் என்பதை தெரிந்தே கைப்பிடித்த காதல் மனைவி நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த சூழலில்
1996ஆம் ஆண்டு வெடிகுண்டு தொழிற்சாலை வழக்கு ஒன்றில் கைதாகி மிசா சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டார். கர்ணனின் குடும்ப வாழ்க்கையிலும் பொது வாழ்க்கையிலும் நெருக்கடிகள் சூழ்ந்து நின்ற காலகட்டம் அது. எனினும் சிறைக்குள்ளிருந்த மாவீரர் கர்ணன் மீது நம்பிக்கை வைத்து சிறைவாசிகள் பலரும் உதவி கேட்டு வந்து நிற்பதுண்டு. அவர்களின் நம்பிக்கை என்றும் பொய்த்ததில்லை.
வாழ்நாள் முழுமைக்கும் உதவி செய்வதை ஒரு வாழ்வியல் அறமாக கடைபிடித்தவர்தான் கர்ணன். 1996ஆம் ஆண்டு இலங்கையை பூர்வீகமாகக் கொண்ட மீன்பிடித் தொழில் செய்து வந்த தமிழர்கள் 4 பேர் இந்தியக் கடற்படையால் கைது செய்யப்பட்டு பாளையங்கோட்டை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்தனர். அவர்கள் தமிழீழ விடுதலைப் போராட்டத்தோடு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தொடர்புடையவர்களாக இருக்கலாம் என்று இந்திய அரசாங்கத்திற்கு சந்தேகம் இருந்தது. சிறைக்குள்ளும் அவர்கள் 4 பேரின் நடவடிக்கைகள் கூர்ந்து கண்காணிக்கப்பட்டு வந்தன. அவர்களுக்கு யாரிடமிருந்தும் எந்தவொரு உதவியும் கிடைக்காமல் தடுக்கப்பட்டிருந்தது.
இத்தகைய நெருக்கடியான சூழலில் அவர்கள் மாவீரர் கர்ணனை நாடி உதவி கோரினர். சிறைக்குள் அவர்களுக்கு தேவையான உதவிகளைச் செய்ததோடு அவர்கள் நாடு திரும்ப தேவையான உதவிகளையும் செய்து கொடுத்தார் மாவீரர் கர்ணன். சிறையில் இருந்து மாவீரர் கர்ணன் வெளியே சென்ற பிறகு இது தொடர்பாக சிறையிலிருந்து 4 பேரில் ஒருவரான செல்டன் என்பவர் எழுதிய கடிதம் ஒன்று மாவீரர் கர்ணன் மீது வைத்திருந்த அசைக்க முடியாத நம்பிக்கைக்குச் சான்றாக இருக்கிறது. இலங்கை தமிழர்களின் கடிதம். செல்டன், பாளை மத்திய சிறை. அன்புள்ள கர்ணன் அண்ணன் அவர்களுக்கு, உங்கள் உதவி மற்றும் அன்பை மறவாத தம்பி செல்டன் எழுதிக் கொண்டது. நான் மற்றும் என் நண்பர்கள் 4 பேரும் நலம். இதுபோல் உங்கள் நலம் காண ஆவல். மேலும் தாங்கள் அறிவது, இன்னும் நாங்கள் இலங்கைக்கு போகவில்லை. எங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் உதவி செய்தால் நாங்கள் நாடு திரும்ப உதவியாயிருக்கும். இலங்கை தூதுவருக்கு எங்களைப் பற்றி தகவல் கொடுத்து உடனடியாக நாங்கள் நாடு திரும்ப ஏற்பாடு செய்யவும். செலவுக்கும் கையில் பணம் இல்லை. முடிந்தால் செலவுக்கு பணம் கொடுத்து அனுப்பவும். மேலும் கீழே ஒரு ஃபோன் நம்பர் உள்ளது. அதனுடன் தொடர்பு கொண்டு எங்கள் விவரம் பற்றி ஆங்கிலத்தில் எடுத்துக் கூறி இதுவரை என்ன ஏற்பாடுகள் செய்து உள்ளார்கள் என்று தயவு செய்து கேட்டு எனக்கு அறியத் தரவும். இதனுடன் தொடர்பு கொண்டு பாளை சிறையில் எங்கள் விவரம் சொல்லவும். ஏற்கனவே கடிதம் மூலம் நான் தொடர்பு கொண்டு விவரம் அனைத்தும் சொல்லி உள்ளேன். தாங்களும் முயற்சி செய்து தொடர்பு கொண்டு இதுவரை எங்கள் விடுதலைக்கு என்ன ஏற்பாடுகள் செய்துள்ளனர் என்று கேட்டு பாளை சிறைக்கு கடிதம் எழுதச் சொல்லவும். தங்கள் உதவியை மிகவும் எதிர்பார்த்து காத்திருக்கும் தம்பி இவன் செல்டன். இக்கடிதம் சிறைக்குள்ளிருந்து வழிக்காவலில் சாத்தூர் நீதிமன்றத்துக்குச் சென்ற சிறைவாசி ஒருவரால் ரகசியமாக கடத்தப்பட்டு மாவீரர் கர்ணனின் முகவரிக்கு அஞ்சல் செய்யப்பட்டுள்ளது. இக்கடிதத்திலுள்ள செய்திகள் இலங்கைத் தமிழர்கள் மாவீரர் கர்ணன் மீது கொண்டுள்ள அசைக்க முடியாத நம்பிக்கையை பறைசாற்றுகிறது. அவர்கள் கடிதத்தில் கேட்டுக்கொண்டபடி நாடு திரும்புவதற்கு தேவையான உதவிகளை செய்து கொடுத்தார் கர்ணன்.
இந்நிகழ்வுக்குப் பின் இலங்கை தமிழ் உறவுகள் மாவீரர் கர்ணனுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழீழ விடுதலைப் போராட்டம் தீவிரமாக நடந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் மாவீரர் கர்ணன் தமிழீழத்திற்கு அடிக்கடி படகு பயணம் மேற்கொண்டதாக சொல்லப்படுவதுண்டு. இது குறித்து மாவீரரிடம் கேட்டும் போதெல்லாம் தெரிஞ்சி என்ன செய்யப் போறீங்க என்று சிரித்துக்கொண்டே சொல்வதைத் தவிர அவரிடமிருந்து எந்த ரகசியமும் வெளிப்படுவதில்லை. ஆம், ரகசியம் காக்கப்படும் என்ற நம்பிக்கை எல்லோரிடத்திலும் எதிர்பார்க்க இயலாது. எல்லோரும் கர்ணனாகிவிடவும் முடியாது. பலமுறை காவல்துறை மாவீரர் கர்ணனை விடுதலை புலிகள் அமைப்பை சார்ந்தவர் என்று கைது செய்துள்ளனர். உதவி என்றால் தன்னிடம் இருக்கும் அனைத்தையும் கொடுக்கும் தன்மை உடையவர்தான் மாவீரர் கர்ணன். இன்று விடுதலை புலிகளுடன் நான் இருந்தேன். நான் அங்கு பயிற்சி செய்து
ஆமைகறி சாப்பிட்டேன் என்றெல்லாம் கதை கூறிக்கொண்டு போலினவர்கள் தங்களை தமிழ் தேசியவாதிகள் என்று சொல்லிக்கொண்டு நிறைய பேர் உள்ளார்கள். உண்மையில் விடுதலை புலிகளுக்காக போராட்டம் கண்டு புலிகளுக்கு மறைமுகமாக பல உதவிகளை செய்து ஆதரவாக இருந்த தமிழின தலைவர்களை சாதி தலைவராக இங்கே முத்திரை குத்தப்படுகிறார்கள். ஒரு நாள் நிச்சயமாக வெளியே வரும். அன்று இந்த தமிழின தலைவர்கள் ஓற்றப்படுவார்கள். மாவீரர் கர்ணனின் வீரம் செறிந்த வரலாறு தொடரும்.